யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ்.
அருமை சகோதரர்களே, கபர்ல போறான் ஒருத்தன், அவுலியாவுடைய மரியாதையின் பேர்ல அவர் மேல ஒரு போர்வையை போட்டுறான்னு வைங்க, இதுல சிறுக்கு வர்றதுக்கு வழி இல்லை. நான் எல்லாம் போய் போர்வை பத்திக்கிட்டு இருக்கிறேங்கிற அர்த்தத்துல நான் சொல்லல, மசலாக்களை விளக்குறதுக்காக நான் சொல்றேன். கபர்ல போய் ஒரு துப்பாட்டி துப்பட்டியே போத்துறான், போர்வையே போத்துறான், இது எப்படி சிறுக்காயிரும்? அவன் கண்ணியப்படுத்துறதுக்கு போத்துறான். அவுலியாவுக்கு குளிர் வந்துருச்சுன்னு போத்தல, அவுலியாவுக்கு தேவை இருக்குன்னு போத்தல. இப்ப இத்தனை சால்வை எனக்கு போத்துனாங்க, எனக்கு சால்வை இல்லைன்னு போத்துனாங்களா? இல்லாட்டி குளிர் வந்துருச்சுன்னு போத்துனாங்களா? எதுக்கு போத்துனாங்க? கண்ணியப்படுத்துறதுக்கு போத்துனாங்க. சால்வை போத்துவது என்பது ஒரு கண்ணியத்தை காட்டக்கூடிய பொருள். ஹஜ்ரத் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு யுத்தத்துல கலந்துக்கிறதுனால அவங்க பாய்காட் செய்யப்பட்டாங்க. ஏறத்தாழ ஐம்பது அறுபது நாட்கள் அவங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க, ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஐம்பது அறுபது நாளைக்கு பிறகு அவருக்கு மன்னிப்பு இறங்குச்சு. அல்லாஹ் மன்னிச்சுட்டா, வால சலாசத்தில்லதீன குல்லிஃபு ஹத்தா இதா வாக்கத் அலைஹிம் குர்ஆன் சொல்லுது. இந்த ஐம்பதுக்கு நாளைக்கு பிறகு அவர் மன்னிக்கப்பட்ட செய்தியை ஒரு நபர் வேகமா சஹாபாக்கள் இருந்து எடுத்துட்டு ஓடியாரு. தன்னந்தனியா முகத்துல படுத்து வானத்தையே கட்டின்னு பாத்துக்கிட்டு இருந்த மனுஷரை இவர் வந்து சொல்றாரு, இன்னைக்கு இருந்து பாய்காட்டு கட்டுப்படுத்தப்பட்டுருச்சு, நிப்பாட்டப்பட்டுருச்சு, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு மன்னிப்புடைய ஆயத்தை இறங்கிருச்சு, ரசூலுல்லாஹ் உங்களை சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்கன்னு சொன்ன உடனே ஹதீஸ்ல வருது, அவர் தன் மேல இருந்த அந்த சால்வையை தூக்கி நற்செய்தி சொல்ல வந்தவருக்கு போத்தி விட்டார். ஏன்னா போர்வை போத்துனா சால்வை போத்துனா சிறுக்குன்னா அந்த மனுஷன் சிறுக்கு செஞ்சிருக்கான்னு தானே சொல்லணும். சந்தோஷ செய்தி சொன்னதற்காக வேண்டி ஒரு நல்ல செய்தி சொல்றாங்க. நல்ல செய்தி சொன்னவங்க, நல்ல வழி காட்டுனவங்க, நல்ல வழிய காட்டுறவங்க, இப்படி ஆட்களுக்கு சால்வை போத்துறது போர்வை போத்துறது வழக்குல உள்ளது. அதை ஒரு அவுலியா இறந்து போயிட்டாலும் கூட அவருக்கு மரியாதை செய்யணும்னு அவன் நம்புறான். அந்த முறையில அங்க போய் ஒரு போர்வையை போத்திட்டான், போச்சுரா சிறுக்கு சிறுக்கு. நான் இந்த வருஷம் ரமலான்ல அல்லாஹ்வுடைய கிருபையால உம்மான் நாட்டுக்கு போயிருந்தேன், சலாலாவும் போயிருந்தேன். பலவே பல பல நபிமார்களுடைய கபர்களை ஜியாரத் செய்யறதுக்குண்டான பாக்கியமும் கிடைச்சு. ஏறத்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், இது போன்ற பல, அதே மாதிரி உவைச கரணி, இது போன்ற பல பெரியார்களுடைய கபர்களை பார்த்து, இதுல நான் பார்த்த அளவுக்கு எத்தனை நபிமார்களுடைய கபரை பார்த்தனோ அத்தனை நபிமாருடைய கபர்லையும் போர்வை போத்தி இருக்கு. அத்தனை நபிமார்களுடைய கபர்களையும் பச்சை கலர்ல, பச்சை கலரு. அது ஏன் போத்துறாங்கன்னு சொன்னா ஜன்னத்துடைய கலர் அது. மின் சுந்தத்தின் ஹுதுரின் குர்ஆன் சொல்லுது, நான் ஜன்னத்துடைய கலரு, இதை உணர்த்துறதுக்கு தான் இந்த பச்சை கலர். பசுமை என்பது முஸ்லிம்களுக்காக வேண்டி உள்ளது. அதை காட்டுறதுக்கு அவுலியாக்களுக்கும் நபிமார்களுக்கும் அங்க போய் ஒரு போர்வையை போத்துனா உனக்கு என்னடா போச்சு, வேண்டா சொல்லுடா உனக்கும் போத்திடலாம்.
வேற ஏதாவது சிவப்பு கலரை போத்து, காவி கலரை பொத்திடுவான், அதான் உனக்கு ஒழுங்கா வரும். ஏதாவது பொத்துரும். ஒண்ணு உனக்கு பிடிக்கலையா வேற மாதிரியாவது விமர்ச. சிறுக்கு இல்லையாப்பா சொல்ற, சிறுக்கு எதுக்குப்பா சொல்றது? மரியாதை செய்யணுங்கிற நிமித்தத்துல செய்யறாங்க, அது தவறும் கிடையாது. எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுதாவில் கூட அது போத்தப்பட்டிருக்குது, நபிமார்களுடைய ரவுதாவிலையும் போத்தப்பட்டிருக்குது. உனக்கு உனக்கு பிடிக்கல போத்தாம போ, தாங்காம போ. ஆனா இதை வந்து சிறுக்கு என்று சித்தரிக்கிறதுக்கு எந்த காரணமும் இல்லை, எந்த ஞாபகமும் இல்லை. ஷேக் அப்துல்லா ஜமாலி கூட ஒரு கூட்டத்துல உட்கார்ந்து பேசிட்டேன். பேசின பிறகு சாப்பாடு கொடுத்தானுங்க, இட்லி தான் கொடுத்தானுங்க. முன்னாடில இட்லி தட்டுல வச்சிருந்தா நானும் அவர் உட்கார்ந்து சாப்பிட்டான். எந்த பயலோ அதை போட்டா பிடிச்சிட்டான். அவன் அவன் பார்த்தா வாட்ஸ்அப்ல விடுறான், ஏதோ திங்க கூடாது திண்டது மாதிரி. ஆனா பன்னிக்கிரிய வந்துட்டு இருந்தாங்க. எதுக்கு அதை போட்டிருக்க? ரெண்டு பேரும் சாப்பாட்டுறாமனா நானும் அவரும். இவன்லாம் பட்டினியா கிடந்து சாகுறான போல இருக்குது. லூசு போயிடு. எதை பிடிச்சி ஏதாவது தப்பா போயிருந்தேன், எங்கேயா தப்பான இடத்துல போயிட்டேன், தப்பானதை குடிச்சுக்கிட்டு இருந்தேன், தப்பானதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், நீ புடிச்சு போயிட்டா ஏதாவது சொல்லலாம். இட்லி தானடா தின்றான், முன்னால சட்னி தான்டா இருந்துச்சு, அதை எந்த பய குடிச்சாலும் தெரியல. அவன் பூரா வாட்ஸ்அப்ல பரப்புது. பரப்பிட்டு ஷேக் அப்துல்லா ஜமாலி என்ன தீண்டத்தகாத வருவாரி, அவர் எல்லாத்துக்கும் சஜிதா செய்ய சொல்றாருங்க. எவன் அந்த காசிமி வாசிமி எல்லாம் பேசுறானுங்க. அவர் எந்த காலத்துல சொன்னாரு? எனக்கு அவருக்கு கருத்து வேறுபாடு இருக்குது, பலதுல இருக்கலாம், எல்லா கருத்துலையும் ஒத்து வரணுங்க கூடிய கட்டாயம் இல்ல. சில இதுல கருத்து வேறுபாடு கூட இருக்கலாம். நான் தபிலியக்காரன் தான், எந்த சந்தேகம் இல்ல. அவர் தபிலியக்காரர்ல கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு, அதுலயும் சந்தேகம் இல்ல. நான் உங்க கூட்டத்துல வந்து கேட்கும் போது கூட சொன்னேன், நான் பத்தா தபிலியக்காரங்களை சொன்னேன். அதனால அது எனக்குள்ள கருத்து எனக்கு இருக்குது. ஆனா ஒரு கூட்டத்துல அவர் கூட பேசினதுனால என்னைய கொண்டு போய் எங்கேயோ சேர்த்துட்டாங்க. சேர்த்து அவரை ஒதுக்கி இனிமேல என்னையெல்லாம் யாருமே கூப்பிட மாட்டோம். எவன்டா என்னை கூப்பிட சொன்னது? என்னை கூப்பிட்டு தான் ஆகணும்னு நான் சொன்னேனா? எழுபது தடவை கேட்ட பிறகு நான் எழுபத்தி ஓராவது தடவை ஏத்திட்டு இருக்கிறேன். அப்படித்தான் நான் கூட்டங்களுக்கு போயிட்டு இருக்கேன். என்னுடைய வருமானம் எல்லாம் நின்று போச்சான் அவர் கூட போனதுனால. அவரு நானும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருந்து பேசுறோம். அந்த மனுஷன் நாங்க நேரம் இப்பவும் சமீபத்துல பேசுறோம். அவர் பல தடவை படிக்க விட்டுட்டாரு. எந்த கபருக்கும் போய் நான் சஜிதா செய்ய சொல்லல, சஜிதா செய்வதை தவறு என்று சொல்லுகிறேன். நான் கபருக்கு கிட்ட நின்று தடுக்கிறேன், இவனுக்கு கபருக்கு வெளியே இருந்து தடுக்கிறானுங்க. இதுதான் வித்தியாசம். இவ்வளவு தெளிவா ஒரு மனுஷன் சொன்னதுக்கு பிறகு கபருக்கு போய் சஜிதா செய்ய சொல்றாரு, கபருல போய் விழுக சொல்றாரு. அபாண்டம் இல்லையா? அவதூறு இல்லையா? சொல்லாத விஷயத்தை சொல்லி அதுல அவர் பேசுறாரு. சைஃபுத்தீன் ரஷாதியும் அவரோட சேர்ந்து போய் இருக்கிறாரு. இப்படி பேசி என்னை ஒரு குறைப்படுத்துறதுக்காக இவனுக்கு முயற்சி செய்யறாங்க.
யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ்.